ஒரு நாள் முழுவதும் உங்கள் வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டு முழுவதுமாக முழு மனதுடன் ஈடுபட்டு உழைத்து களைத்து போய் வருகிறீர்களா? வீடு திரும்புகிறீர்களா? வீட்டிற்கு வந்தவுடன் உங்களை Vibe செய்து கொள்ள, ரீவைண்ட் செய்து கொள்ள சில என்ன செய்யலாம் என்று சில எளிய வழிகள். முதலாவதாக ஈவினிங் வீட்டுக்கு வந்து விட்டீர்கள் என்றால் காதிலே ஒரு ஹெட்ஃபோனை மாட்டிக்கொண்டு சன்செட்டிலே ஒரு வாக்கிங், பக்கத்திலே ஒரு வாக்கிங் சென்று வாருங்கள். சிறப்பான வைபாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து ஒரு அரோமேட்டிக்காக ஷாம்பு போட்டு அரோமேட்டிக்காக குளியுங்கள். அது ஒரு ச அடுத்த கட்ட வைபாக இருக்கும். பிறகு வந்து என்ன செய்யுங்க என்றால் ஏதாவது ஒரு ச ஃபைவ் மினிட்ஸ் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், உடம்பை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். பிறகு ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு பால்கனியில் அமர்ந்து கொண்டு ஒரு க்ரீன் டீ சாப்பிட்டு கொண்டே அமைதியாக கண்களை மூடிக்கொண்டே குடியுங்கள். அருமையான வைபாக இருக்கும். இதுபோல் சில எளிய வழிகள் தான், சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நம்மை நாள் முழுவதும் உழைத்த களைப்பிலிருந்து வைபாக்குவதற்கு எளிய வழிகள். உங்களுக்கு தெரிந்த வழிகளையும் நீங்கள் பின்பற்றலாம். வாழ்த்துக்கள்.